Hi friends, welcome to my channel LaRa Times. Ration கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்குவது பற்றி தமிழக அரசு அறிக்கை தயாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த தேங்காய் எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா எந்த வகையான கார்டுகளுக்கு எப்போ இருந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத பத்தின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தரா நாங்க அப்லோட் பண்ற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோவை, திருப்பூர் மற்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த தென்னை விவசாயிகள் தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய்க்கு உரிய விலை கிடைக்கவில்லை அப்படின்னு ஆதங்கப்பட்டு தமிழக அரசு கிட்ட வந்து அவங்க முறையிட்டு இருக்காங்க. அதாவது எங்களுக்கு நியாயமான விலையை வந்து உறுதி செஞ்சு ரேஷன் கடைகள்ல நீங்க தேங்காய் எண்ணெயை விற்பனை செய்யணும் அப்படின்னு மாநில அரசிடம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்கள்கிட்ட வந்து என்ன வேணா கருத்து கேட்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கேட்பும் பாத்தீங்கன்னா ஆம், ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக அவங்களுக்கு த- அதுக்குண்டான படிவங்களை கொடுத்து அதை நிரப்ப சொல்லி பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டு அதன் அடிப்படையில வந்து பாமாயிலுக்கு பதில் தேங்காய் கொடுப்பது பற்றி ஆம், பரிசீலனை செய்யப்பட்டு முடிவு எடுக்கப்படும் அப்படின்னும் தமிழக அரசுல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு லிட்டர் பாமாயில் எண்ணெய்க்கு பதிலாக ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வழங்குவது பற்றி எந்தெந்த மாவட்டங்கள்ல மொத ஆய்வு நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, கோவை, திருப்பூர் இந்த மாவட்டங்கள்ல வசிக்கும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா அஹ் தேங்காய் எண்ணெயை வந்து சமையலுக்கு அதிகம் பயன்படுத்துறாங்க. அதாவது கேரள மாநில எல்லையோர பகுதிகளில் இருக்க மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க வந்து சமையலுக்கு தேங்காய் எண்ணெயை வந்து அதிகம் பயன்படுத்துறதுனால முதல்ல இந்த மாவட்டங்களுக்கு தேங்காய் எண்ணெயை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்து மக்களிடம் வந்து எப்படி வரவேற்பு இருக்கு அப்படிங்கறத பொறுத்து மற்ற மாவட்டங்களிலுமே வந்து இந்த பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விநியோகிக்கும் பணிக்கான ஆய்வு நடந்துகிட்டு. இந்த தேங்காய் எண்ணெய் வழங்குவது குறித்த ஆய்வறிக்கையை வந்து மாவட்ட கலெக்டர்கள் வந்து அஹ், தமிழக அரசு கிட்ட ஒப்படைக்கணும். அதாவது அஹ், மக்கள் கிட்ட கருத்து கேட்பு நடத்து நடத்தி அதற்கு உண்டான ஆய்வறிக்கையை வந்து மாவட்ட கலெக்டர்கள் அரசிடம் ஒப்படைத்த பிறகு இது குறித்த கொள்கை முடிவை வந்து அரசு எடுக்கும் அப்படின்னும் அரசு தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.